ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் இந்தியன் வங்கி கிளைக்கு புதிய கட்டிடம் திறப்பு விழா துவங்கி வைத்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் இந்தியன் வங்கி கிளைக்கான புதிய கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் திறந்து வைத்தார். சுமார் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பகுதியில் செயல்பட்டு வந்த இந்தியன் வங்கி கிளை பேரூராட்சி சார்பில் கட்டப்பட்டிருந்த கட்டிடம் மிகவும் சிதிலமடைந்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருந்தது. இதனால் இந்தியன் வங்கி நிர்வாகம் சார்பில் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள சந்திப்பு சாலையில் புதிய கிளை அமைக்க திட்டமிட்டிருந்த நிலையில் அதற்கு பொதுமக்கள் சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் தற்பொழுது உள்ள பகுதியிலேயே இந்தியன் வங்கி கிளை செயல்பட வேண்டும் என போராட்டம் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு நடைபெற்ற போராட்டத்தின் போது தளி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் டி ராமச்சந்திரன் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளிடமிருந்து சமரசம் பேசி இதற்கான தீர்வை ஏற்படுத்தும் விதமாக பேரூராட்சி சார்பில் பழைய கட்டிடத்திற்கு பின்பக்கத்திலேயே புதியதாக நவீன வசதிகளுடன் கூடிய புதிய கட்டிடம் கட்டுவதற்கு நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்பட்டது. அதன்படி புதியதாக கட்டப்பட்ட கட்டிடத்தின் இந்தியன் வங்கி கிளை செயல்பாட்டினை இன்று இந்தியன் வங்கியின் தருமபுரி மண்டல மேலாளர் கோவிந்தராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் துவங்கி வைத்தார். இதே போன்று ஏடிஎம் சேவை மையத்தையும் அவர் துவங்கி வைத்தார். பின்னர் வாடிக்கையாளர்களின் கார்டு கடனுக்கான அனுமதி ஆணையும் வழங்கினார். நூத்தி பத்தொன்பது ஆண்டுகள் தனது சேவையை வழங்கி வரும் இந்தியன் வங்கி தற்பொழுது பதினாலு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு வர்த்தகம் செய்து வருகிறது. தனியார் வங்கிகளில் உள்ள மேம்படுத்தப்பட்ட ஆணை வசதிகளுக்கும் தற்பொழுது இந்தியன் வங்கியில் உள்ள நாடு முழுவதிலும் சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட கிளைகள் கொண்ட இந்தியன் வங்கி கடந்த நிதியாண்டில் மட்டும் சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய் லாபம் ஈட்டியதாக மண்டல மேலாளர் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக நல்ல சேவைகளை வழங்கி வரும் இந்தியன் வங்கியின் பழைய கட்டிடத்தில் இருந்து நான்கு வழி சாலை சந்திப்பு பகுதிக்கு இடமாற்றம் செய்து வங்கி அதிகாரிகள் முடிவு செய்திருந்தனர். நகரின் மையப்பகுதியில் பேருந்து நிலையம் அருகே செயல்பட்டு இருந்த நிலையில் பெண்கள், விவசாயிகள், முதியோர் என பல தரப்பட்டவர்கள் பாதுகாப்பாக இருக்கும் என்பதால் இதே பகுதியில் செயல்பட வேண்டும் என கோரிக்கை வைத்தது. அவர்களது கோரிக்கையை ஏற்று பேரூராட்சியின் சார்பில் புதியதாக கட்டிடம் கட்டப்பட்டு துவங்கப்பட்டுள்ளது. விவசாயிகள், மகளிர் சுய உதவி குழுக்கள், மாணவர்களுக்கான கல்விக்கடன் ஆகிய சேவைகளை அனைவருமே நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு பயனடைய வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் இந்தியன் வங்கியின் கிளை மேலாளர் சுமிதா குமார், உத்தனப்பள்ளி கிளை முதன்மை மேலாளர் பாலமுருகன், பேரூராட்சி செயலாளர் தலைவர் மஞ்சுநாத் மற்றும் வங்கி ஊழியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேட்டி டி ராமச்சந்திரன், சட்டமன்ற உறுப்பினர் தளி. செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.
கெலமங்கலம் பேரூராட்சியில் இந்தியன் வங்கி கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சிறப்பான முறையில் முறையில் பொதுமக்களுக்கு சேவைகளை வழங்கி வருகிறது. அந்த கட்டிடம் பழுதான கட்டிடம் என்பதாலும் போதிய அடிப்படை தேவைகள் என்பதாலும் அந்த க இந்த வங்கியை, அதாவது நான்கு வழி சாலையில் அமைந்துள்ள அந்த கூட்டுரோடுக்கு மாற்றுவதற்கு இந்தியன் வங்கி அதிகாரிகள் முயற்சித்த போது பொதுமக்கள், இது நகர மைய பகுதியில் இருக்கிறது, பேருந்து பகுதியில் பேருந்து நிலையம் அருகில் இருக்கிறது, இது பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறது, அங்கே இயங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று கெலமங்கலம் பேரூராட்சி சார்பாக புதிய கட்டிடம் இன்று கட்டப்பட்டு அந்த கட்டிடத்தை திறந்து வைத்திருக்கிறோம். ஏற்கனவே இந்த பேரூராட்சியில் சிறப்பான முறையில் செயல்பட்ட இந்த இந்தியன் வங்கி தொடர்ந்து விவசாயிகளுக்கு, அதே போல மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு, அதே போல மாணவர்களுக்கு கல்வி கடனை நல்ல முறையிலே வழங்கி வருகிறார்கள். இந்த சேவையை பொதுமக்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த சேவையை, இந்தியன் வங்கி சேவையை பொதுமக்கள் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொண்டு உங்களுடைய வாழ்க்கையிலும் பொருளாதாரத்திலும் முன்னேற வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.